அனைவருக்கும் வணக்கம். நவகிரகா ஜோதிஷ வித்யாலயா துவக்க விழா, மாபெரும் துவக்க விழா கோவையில் ஜேகே ஹோட்டலில் நடைபெற்றது. இந்த விழா மிக சிறப்பாக துவங்கி மிக சிறப்பாக நடைபெற்ற ஒரு விழாவை இந்த பராசர ஆன்லைன் யூடியூப் சேனல் வழியாக பதிவிட்டிருக்கிற நண்பர்களே, ஒரு ஜோதிடர்கள் சந்திப்பு நிகழ்வில் ஒரு மனமகிழ்ச்சி மன சந்தோஷத்தையும் கொடுத்தது என்ற ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியமும் இந்த பிர பிரபஞ்சம் நமக்கு ஏற்படுத்தியுள்ளது. அந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி. இந்த இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் நன்றி. மனமகிழ்ந்த ஒரு நிகழ்வை இந்த பராசர யூடியூப் சேனல் வழியாக பதிவிட்டிருக்கிறேன். அனைவ அனைவருமே கண்டு ஒரு பார்க்கும் வண்ணமாகவும் மகிழும் வண்ணமாக இந்த விழா அமைந்துள்ளது என்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர்.
விஷயங்கள் வந்து இந்த நவகிரகா சார்பாக நிறைய வரப்போகுது. தொடங்கி வைக்கிறாங்க நமது தலைவர் திரு குருஜி ஐயா அவர்களும், தர்மசாஸ்தா ஜோதிட அறக்கட்டளை நிறுவனர் தலைவர் திரு மணிகண்டராஜ் ஐயா அவர்களும். நவகிரகா குளியல் பொடி இதை வந்து துவங்கி வைப்பவர்கள் திருமதி கனிமொழி சந்தோஷ் அம்மா அவர்களும், உலக சமாதான ஜோதிட சேவா அறக்கட்டளை தலைவர் திரு முகுந்தன் முரளி ஐயா அவர்களும். நிறைய சீரிய முயற்சிகள் சகோதரி ஜெய மைத்திரி அவர்கள் எடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். மற்றும் அவர்களுடைய இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே சிறப்பா கொண்டு போகணும் அப்படிங்கிறதே நம்ம இந்த வாயிலா சொல்லிக்கலாம். அடுத்ததாக நவகிரகா சாம்பிராணி, அதை வந்து துவங்கி வைப்பவர் எங்கள் தங்கம் ஜோதிடர் கோவில்பட்டி தங்கபாண்டியன் ஐயா அவர்களும், பேலன்ஸ் தியரி ஆசிரியர் திரு சரவணன் சோமசுந்தரம் ஐயா அவர்களும் இதை துவங்கி வைப்பார். உடன் எங்கள் கணியர் ஜோதிடர் ஐயா, ஜோதிடர் பிரசன்ன சக்கரவர்த்தி கணியர் ஐயா அவர்களும் இணைந்து கொள்வார்கள். இந்த சிறப்பான ஒரு நேரத்துல இங்க வந்திருக்கிற எல்லாரும் சகோதரி ஜெயம் ஜெயஸ்ரீ அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த சிறப்பான தருணத்தில் எல்லாருமே இங்க இணைஞ்சிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். சகோதரி ஜெயம் மைதிலி அவர்களுடைய இந்த சீரிய முயற்சிக்கு எல்லாரும் நம் எல்லாரும் வந்து மனதார வாழ்த்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா இந்த டைம்காக தான் ரொம்ப.
கோவையில் நடைபெற்ற நவகிரகா ஜோதிட வித்யாலயா நடத்திய மாபெரும் துவக்க விழா மிக சிறப்பான முறையில் நடந்தது. இதை நடத்தி கொடுத்த பெருமை மருதமலா குருஜி ஐயா தலைமையேற்று மிக சிறப்பான முறையில் அவர் தலைவராக இந்த குழுவுக்கு இருக்கிறார். அவரோட தலைமை மிக அருமை, மிக பெருமை என்று சொல்ல வேண்டும். ஜோதிடத்துக்கே ஒரு பெருமை மருதமலா குருஜி ஐயா. அடுத்ததாக ஜே எம் மைதிலி அவர்கள் இந்த விழாவை ஒருங்கிணைத்து மிக சிறப்பான முறையில் அவங்களோட பொறுப்பான ஒரு கவனிப்பும் ஒரு நல்ல ஒரு அனுசரணையான ஒரு பேச்சும் அனைவரையும் மனமகிழ்வை செய்தது என்று தான் சொல்ல வேண்டும். நல்ல விருந்து, நல்ல ஒரு நிகழ்வை ஏற்படுத்தினார். அடுத்தது நம்ம நட்சத்திர நாயகன் அவர்கள் பாலமுருகன் அண்ணா அவர்கள் மிக சிறப்பான முறையில் வந்தவர்களை கவனித்தார். அடுத்தது பிளட் சிவகுமார் ஐயா அவரும் தங்களோட பணியை